மார்ச் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வளர்பிறை சஷ்டி மற்றும் கிருத்திகை ரெண்டுமே வந்து ஒரு சேர வருது. ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை ரெண்டுமே வந்து அந்த முருகனுக்கு உகந்த நாள். ரெண்டுமே ஒரு சேர்ந்து வருகிறது. அன்று மிக மிக சிறப்பான நாள். முருகனின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை படித்தாலே போதும், முருகனை போற்றி பாடி அர்ச்சித்த பலன் உங்களை வந்து சேரும். முருகனுக்கு இரண்டு பூக்களை சமர்ப்பணம் செய்துவிட்டு ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் செய்து வைத்து முருகனை வழிபடலாம். முருகனை வழிபட்டு இந்த முருகன் போற்றி மந்திரத்தை வந்து கூறவும். அந்த மந்திரமாவது ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. முதலில் முருகனை போற்றி இந்த வரிகளை படித்துவிட்டு பிறகு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் போதும், பல முருகன் பாடல்களை படித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அந்த வரியாவது, அந்த மந்திரமாவது ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக. சிவபெருமானே தன்னுடைய வாயால் முருகனுக்கு சொன்ன மந்திரம்தான் இந்த ஒரு வரி மந்திரம். சஷ்டி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வரும் தினத்திலாவது இந்த வழிபாட்டை செய்யுங்கள். முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய நல்லதும் நடக்கும்.